இந்த ஆரா வந்து நிறைய வகைகள் இருக்குது. என்னென்னா சொமட்டோ sensory ஆரா அப்படின்னு சொல்லுவோம், அட்டானாமிக் ஆரா அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா சைக்கிக் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து இந்த ஆராவோட டிஃப்ரெண்ட் டைப். இந்த சொமட்டோ sensory ஆரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய sensory ஆராஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு வந்து விஷுவல் ஆரா, அதாவது கண்ணுக்கு ஓரமாக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு புள்ளி மாதிரி ஒன்று இருக்கும். இல்லைன்னா நம்ம கண்ணுக்கு ஓரத்தில் இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபார்ம்டு ஆப்ஜெக்ட் இருக்கும். இதுலேயே வந்து நிறைய type, simple aura, complex aura அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சின்ன புள்ளி மாதிரி இருந்துச்சுன்னா அது சிம்பிள், அதுவே ஒரு ஃபார்ம்டு இமேஜஸ் இருந்துச்சுன்னா அது வந்து காம்ப்ளெக்ஸ் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து விஷுவல். அதே மாதிரி ஆடிட்டரி, அதாவது சவுண்ட்ஸ் கேட்குதுன்னா அது வந்து சிம்பிள் ஆடிட்டரி ஆரா சொல்லுவோம். அதுவே வந்து ஒரு வேர்ட்ஸு இல்லை வந்து ஒரு ஒரு சென்டென்ஸு இந்த மாதிரி நமக்கு கேட்குதுன்னா அது வந்து காம்ப்ளெக்ஸ் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆல்ஃபேக்டரி ஆரா, அதாவது அப்நார்மல் சொல், இதுக்கு பேர் தான் அன்சினேட் ஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா நமக்கு வந்து ஒரு ஸ்மெல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக, நம்ம இந்த இடத்துல எதுவுமே இருக்காது, ஆனால் நமக்கு மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல்லு கேட்கும். அது வந்து ஆல்ஃபேக்டரி ஆரா அப்படின்னு சொல்லுவோம். அதை தவிர வெர்டிஜினஸ் ஆரா, அதாவது நமக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து வெஸ்டிபுலார் ஆரா, அதாவது நமக்கு தள்ளுற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கஸ்டேட்ரி ஆரா அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வந்து ஒரு மெட்டாலிக் டேஸ்ட், அதாவது நம்ம நாக்கில் வந்து எதுவுமே நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம், ஆனால் நம்ம நாக்கில் வந்து ஒரு மெட்டாலிக் டேஸ்ட் இருக்கும். இன்னொன்று வந்து செஃபாலிக் ஆரா, நமக்கு வந்து ஒரு ஒரு லைட் ஹெட்டட்னஸ், இல்லை வந்து நமக்கு அங்கங்கே தலையில் வந்து ஒரு குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங், இதெல்லாம் செஃபாலிக், இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் ஆரா.